எல்லோருக்கும் வணக்கம். புதிதாய் ஒன்றை செய்யுங்கள், நீங்கள் புத்துணர்ச்சி அடைவீர்கள்னு தாயம் புத்தகத்தில் மிக அருமையான ஒரு டாபிக் இருக்குது. கடந்த வாரம் என்னுடைய நண்பர் ஒருவரிடம் நான் உரையாடும் பொழுது, புதிதாய் ஒன்றை செய்யுங்கள், நீங்கள் புத்துணர்ச்சி அடைவீர்கள்னு அவரிடம் நான் கூறினேன். அவர் என்னிடம் கேட்டார், புதிதாய்னா எதை செய்ய சொல்கிறீங்க அப்படின்னாரு. செய்தித்தாள் படிக்கலாம், நடைப்பயிற்சி போகலாம், உடற்பயிற்சி போகலாம், நீங்கள் கார் ஓட்ட தெரியவில்லை என்றால் கார் ஓட்டலாம். இந்த மாதிரி நான் நிறைய செயல்களை சொன்னேன். இதில் ஏதாவது ஒன்று பண்ணி பாருங்கன்னேன். அவர், நான் செய்திகளை நான் மொபைல்லே பார்த்துட்றேன் அப்படின்னாரு. மொபைலில் பார்க்கக்கூடிய செய்திக்கும் நீங்கள் செய்தித்தாளை வாங்கி படிக்கக்கூடிய அந்த செய்திக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. செய்தித்தாளை வாங்கி நீங்கள் அந்த வாசிக்கும் பொழுது நம்ம அறியாமல் நம்ம நிறைய தகவல்களை சேகரித்திருப்போம். அந்த சேகரித்த தகவல்களை நம்மை சார்ந்தவரோடு பகிரும் பொழுது நமக்கு அந்த ஒரு மேடை பேச்சாக இருக்கட்டும், ஒரு விவாத மேடையாக இருக்கும், அந்த பேச்சு திறன் அதிகரிக்கும். ஆனால் இந்த மாதிரி செயல்கள் நீங்கள் ஏதாவது ஒன்றை செய்தால் கண்டிப்பாக புத்துணர்ச்சி அடைவீர்கள்னு சொன்னேன். என்னுடைய நண்பர் வந்து தினமும் அந்த செய்தித்தாளை படிக்க ஆரம்பித்தார். முதல் 2-3 நாட்கள் கடினமாக இருந்தது என்று சொன்னார். பிறகு 4வது நாள் எனக்கு என்னை அழைத்து, தினமும் செய்தித்தாள் படிக்கிறது நான் உண்மையிலேயே புத்துணர்ச்சி அடைகிறேன், நல்லா இருக்குங்க, ரொம்ப நன்றி சுரேஷ் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி நீங்களும் புதிதாக ஏதாவது ஒரு செயல்களை செய்யுங்கள், நீங்கள் புத்துணர்ச்சி அடையுங்கள். நன்றி, வணக்கம்.